வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். நாம் இன்னைக்கு தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியத்திலிருந்து பொருளதிகாரம் மரபியல் பகுதியில் இருக்கக்கூடிய நூற்பாக்களுக்கான விளக்கங்களை பார்க்க போகிறோம். நாம் இதற்கு முந்தைய பதிவில் நாம் முப்பத்தி மூன்று நூற்பாக்கள் வரைக்கும் பார்த்தோம். இப்போ அடுத்து இருக்கக்கூடிய நூற்பாக்கள் நாம் பார்க்கலாம். அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா இளமை பெயர்கள் எல்லாமே பார்த்தோம். பொதுவாக உயிரினங்களுக்கான இளமை பெயர்கள் என்ன, அதில் ஆண்பாளுக்கான இளமை பேர் என்ன, பெண்பாளுக்கான இளமை பேர் என்ன, பறவைகள், விலங்குகள், மனிதன், இப்படி எல்லாத்துக்குமான இளமை பெயர்களை பார்த்தோம். அதற்கப்புறம் ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு உயிர் வரைக்கும் இருக்கக்கூடிய உயிர்களை எந்த அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்கன்னு நல்லா பார்த்தோம். ஓரறிவுனா தொடு தொடு உணர்வு இருக்கணும், இந்த மாதிரி நம்ம வகைப்படுத்தி பார்த்தோம். இப்போ அடுத்ததாகவும் ஆண்பால் பெயர்கள் தொடர்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். அதில் எங்கே தொடங்குதுன்னு பார்த்தா வேளக்கு உரித்தே விதந்து களிறு என்றால், வேளம் அப்படிங்கிற யானை இருக்கும் இல்லையா, வேளம்னா யானைன்னு சொல்லுவாங்க. அந்த யானையினுடைய ஆண் இனம், ஆண் யானையை களிறு என சொல்லுவார்கள் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதற்கடுத்த நூற்பாவில் கேளல் கண்ணும் கடிவரை என்றே, கேளல்னா காட்டுப்பன்றி. அப்போது அந்த காட்டுப்பன்னியும் என்ன சொல்லுவாங்களாம், களிறுன்னு சொல்லுவாங்களாம். கடிவரை என்றே, அது வந்து நீக்கப்பெறுவது கிடையாது. கடிவரை என்று என்பது களிறு என்பது நீக்கக்கூடியது அன்று. அப்போது காட்டுப்பன்றியையும் களிறு என சொல்லுவார்கள். நம்ம இதுக்கு வரை இது வரைக்கும் என்ன கேள்விப்பட்டிருப்போம்னா ஆண் யானை தான் களிறுன்னு சொல்லுவோம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆண் யானைக்கும் களிறு என்ற பெயர் இருக்கிறது. அதே மாதிரி காட்டுப்பன்றியில் ஆண் இனத்தையும் களிறுன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒருத்தல், எந்தெந்த உயிரினத்தை எல்லாம் ஒருத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க. புல்வாய், புல்வாய் அப்படிங்கிறது மானில் ஒரு வகை. அதுக்கப்புறம் புலி, அப்புறம் உளைங்கிறது மானில் ஒரு வகை, மறைங்கிறது மானில் ஒரு வகை, கவரிங்கிறது மானில் ஒரு வகை, கராம் அப்படிங்கிறது முதலை. அப்போ இது எல்லாத்தையுமே நாம் வந்து என்ன சொல்லுவாங்களா, ஆண்பால் பெயரில் ஒருத்தல் அப்படிங்கிற பெயரில் சொல்லுவாங்களாம். எதை எல்லாம் சொல்லுவாங்க, புல்வாய் என்று சொல்லக்கூடிய மான், அப்புறம் புலி, உளைமான், மறைமான், கவரிமான், கராம் என்று சொல்லக்கூடிய அந்த முதலை, இது ஆறுக்குமே ஒருத்தல் அப்படிங்கிற ஆண்பால் பெயர் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதற்கடுத்தது வார்கோட்டு யானையும் பன்றியும் என்ன, அதாவது நீண்ட நீண்ட கொம்பு, அதான் வார்கோடுன்னு சொல்கிறாங்க. அந்த யானைக்கும் பன்றிக்கும் அந்த ஒருத்தல் அப்படிங்கிற பெயர் பொருந்தும். அதுக்கடுத்து சொல்கிறாங்க ஏற்புடைத்தென்ப எருமை கண்ணும், எருமையினுடைய ஆணினம் இருக்கும் இல்லையா, அதையும் ஒருத்தல் அப்படிங்கிற வார்த்தையில சொல்லலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏறு, எதையெல்லாம் ஏறுங்கிற வார்த்தையில குறிப்பிடுறாங்க, எந்தெந்த உயிரினத்தினுடைய ஆண்பால் ஆண்பாலை ஏறுன்னு சொல்கிறாங்கன்னா பன்றி, அதற்கப்புறம் பன்றி நமக்கு தெரியும், புல்வாய்னா மான் வகை, உளை என்பது மான் வகை, கவரி என்பது மான் வகை, இதையும் ஏறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பன்றி, புல்வாய், உளை, கவரி என்றவை நான்கும் ஏறு எனக்குரிய. இதை நாளையும் ஏறு அப்படிங்கிற வார்த்தையில் குறிப்பிடுவாங்க. இதில் நம்ம ஏறுங்கிறத நம்ம காளை மட்டும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஏறு தழுவல் அப்படின்னு ஜல்லிக்கட்டில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போது ஏறு எனும் ஆண்பாளுக்குரியவை பன்றி, புல்வாய், உளை, கவரி நான்கும். அடுத்து பாருங்க, எருமையும் மறையும் பெற்றமும் அன்ன. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? எருமை, மறை அதாவது காட்டு பசு, பெற்றம்னு சொல்லக்கூடிய மாடு, இதையும் வந்து ஏறுன்னு சொல்லுவாங்க. இப்போ காளை மாடு ஆணேறு எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எருமையும் மறையா என்று சொல்லக்கூடிய காட்டுப்பசு, பெற்றம்னு சொல்லக்கூடிய மாடு, இதில் ஆணினத்தை ஆறு மன்னிக்கணும் ஏறு என சொல்லுவார்கள். அதற்கடுத்தது கடல்வாழ் சுறாவும் ஏறு எனப்படுமே. கடல் வீழில் வாழக்கூடிய சுறா மீனில் ஆண் இனம் இருக்கும் இல்லையா, ஆண் சுறா, அதையும் ஏறு அப்படிங்கிற வார்த்தையில சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக போத்துன்னு எதையெல்லாம் சொல்லுவாங்க? பெற்றம், பெற்றம் என்று சொல்லக்கூடியது மாடு, அதுக்கப்புறம் எருமை, அதே மாதிரி புலி, அதற்கப்புறம் மறை என்று சொல்லக்கூடிய மான் வகை, புல்வாயின்னு சொல்லக்கூடிய மான் வகை, இது எல்லாமே போத்து என்ற ஆண்பால் பெயரால் குறிப்பிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக நீர்வாழ் சாதியுள் அறுபிறப்பு உரிய, அதாவது நீர் வாழும் ஜாதியாகிய சுறா, முதலை, அதற்கப்புறம் இடங்கர், கராம், வரால், வாழை எனும் ஆறும் போத்து எனும் பெயர் பெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இடங்கர் அப்படிங்கிறதும் பிற சுறா, முதலை, இடங்கர் அப்படிங்கிறதும் அந்த முதலை வகைகள் தான் சொல்கிறாங்க. அப்புறம் கராம்ங்கிறதும் முதலை வகை தான். அப்புறம் வரால், வாழைங்கிறதெல்லாம் மீன் வகை. இது எல்லாமே போத்து அப்படிங்கிற அந்த சொல்லால் குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்து பாருங்களேன், மயிலும் எழாலும் பயில தோன்றும். மயில், மயில் நமக்கு தெரியும். எழால்ங்கிறது வல்லூறு அப்படிங்கிறது, அது கொஞ்சம் வலிமையான பறவை. இதையும் போத்து அப்படிங்கிற அந்த சொல்லால் குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இரலை கலைன்னு எதை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரலையும் கலையும் புல்வாய்க்குரிய, புல்வாய் எனப்படக்கூடிய மானுக்கு இரலை கலை அப்படின்னு ஆண் பெயர்கள் இருக்கின்றன. கலையின் காட்சி உழைக்கு முறித்தே, உலை எனப்படக்கூடிய அந்த மானுக்கும் அந்த கலை அப்படிங்கிற பெயரை சேர்த்துறாங்க. அதாவது உலை மானுக்கும் கலைங்கிற பெயர் உரியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலையின் காட்சி, காட்சின்னா பெயர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து பாருங்க, நிலையிற்று அப்பெயர் முசுவின் கண்ணும். முசுங்கிறது குரங்கள் ஒரு வகை. அந்த குரங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஆண் குரங்கு இருக்கும் இல்லையா, அதையும் கலை அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எதது எல்லாம் மோத்தை, தகர், உதல், அப்பர்னு சொல்கிறாங்கன்னா, யாத்த என்ப யாட்டின் கண்ணி. ஆட்டு ஆடு இருக்கும் இல்லையா, ஆட்டில் ஆடு பெறுகின்ற பெண், ஆடு பெறுகின்ற ஆண் பெயர்கள் மோத்தை அப்படிங்கிறது ஆட்டுக்கான ஆண் பெயர், தகர் என்பது, உதல் என்பது, அப்பர், இது எல்லாமே ஆட்டுக்குரிய ஆண்பால் பெயர்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, சேவல் பெயர் கூட சிறகுடு செவனம் மாயிரும் தூவில் மயில் இளங்கடையே. சேவல் அப்படிங்கிற பெயர் வந்து எதுக்கெல்லாம் வரும்னா பறவை இனம் எல்லாத்துக்கும் வரும். ஆனால் அந்த கரிய பெரிய தோகையுடைய அந்த இங்கே இப்படி தான் கொடுத்துருக்காங்க, பெரிய தோகை இருக்கும் இல்லையா, அந்த ஆண்மையில மட்டும் சேவல்னு சொல்கிறதில்ல. அது தோகை இருக்கிற காரணத்தினால பார்க்கறதுக்கு பெண் மாதிரி தோணுவது காரணமாக அதை சேவல்னு யாருமே சொல்கிறதில்ல. மற்றபடி பறவை இனங்கள் எல்லாத்துலேயுமே ஆண் இனத்தை சேவல்னு சொல்லுவாங்க. ஆனால் மயில் மயில் இனத்தில் மட்டும் அந்த ஆண் இனத்தை சேவல் அப்படிங்கிற வார்த்தையில் சொல்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக ஏற்றை என்று எதையெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தா, ஆற்றலோடு புணர்ந்த ஆண்பார்க்கெல்லாம் ஏற்றை கிளவி உரித்தன வலுவை, அதாவது ஆற்றல் மிக்க வலிமை வாய்ந்த ஆண் இனம் எல்லாத்துக்குமே அந்த ஏற்றை அப்படிங்கிற வார்த்தையில் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஆண்பால் எல்லாம் ஆண் எனக்குரிய, பெண்பால் எல்லாம் பெண்பனக்குரிய, காண்பவை அவையவை அப்பாலான, அதாவது உயிரினங்களில் ஆண் என்பதற்குரிய அடையாளம் நன்கு தெரிந்தவை, அதற்குரிய உடலமைப்புடையவை எல்லாமே ஆண் என அழைப்பதற்குரியன. ஆண் குரங்கு, ஆண் குருவி என்பது போல சொல்வர். காய்க்காத பனை ஆண் பனை என்பதுண்டு. அதே அதே மாதிரி பெண் எனும்படியான அனைத்தும் பெண் எனும் அடைமொழியுடன் கூறப்படுவதற்குரியன. பெண் குரங்கு, பெண் பறவை, பெண் பனை, இப்படி இப்படியாக சொல் முடிவு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பெண்பால் பெயர்கள். எதெல்லாம் பெண்பால் பெயர்கள்னு பாருங்களேன். பிடி என் பெயர் யானை மேற்று, அதாவது பெண் யானையை பிடி என சொல்லுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக பெட்டைன்னு எதையெல்லாம் சொல்லுவாங்கன்னா ஒட்டகம், ஒட்டகத்தில் பெண், குதிரையில பெண், கழுதையில பெண், மர இனத்தில் அந்த மானிடத்தில் பெண், இதையெல்லாம் பெட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து புல்லும் உரிய அப்பெயர் கொண்ப பறவை இனம். புல்லும் அப்படிங்க புல் அப்படிங்கிறது பறவை, பறவை இனத்திலையும் அனைத்தையுமே பெட்டை அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அதற்கடுத்தது பேடை பெடை. எதையெல்லாம் பேடை பெடைன்னு சொல்லுவாங்க? பேடையும் பெடையும் நாடின் ஒன்றும். பேடை அப்படிங்கிறதும் பெடை அப்படிங்கிறதும் முன் சொன்ன பெட்டை பெயர் போலவே பறவை இனத்துக்கு வந்து பொருந்தும். பேடைன்னு சொல்லலாம், பேடைன்னு சொல்லலாம். அடுத்து அழகு, அந்த பொதுலகரை வச்சு சொல்கிறாங்க. எதை அழகுன்னு சொல்லுவாங்கன்னா கோழி, பறவைகள் கோழி, அதுக்கப்புறம் கூகை அல்லாதவை. சரியா? அது அழகு எனப்படும். அப்போ கோழியும் கூகையும் மட்டும்தான் அழகுன்னு சொல்லுவாங்க. கூகை அப்படிங்கிறத கோட்டான்னு சொல்லுவாங்க, இந்த ஆந்தை இனத்தில் ஒன்று. அடுக்கு அடுத்தபடியாக அப்பெயர் கிழமை மயிர்க்கும் உரித்தே. அழகு அப்படிங்கிற பெயர் மயிலுக்கும் உண்டு. சிறுபான்மை அழகு அப்படிங்கிற பெயரை அழகு அந்த பொதுலகரம் போட்டு லா போட்டு வருது இல்லையா, அதை மயிலுக்கும் சொல்லுவாங்க. அதற்கப்புறம் எதையெல்லாம் பிணைன்னு சொல்லுவாங்கன்னா பெண் இனத்தில் வரக்கூடிய புல்வாய், புல்வாயில் பெண் இருக்கும் இல்லையா மானில், அந்த புல்வாய், நவ்வி, உலை, கவரி, இது எல்லாமே மான் இனம்தான். அதில் வரக்கூடிய பெண் இனத்தையெல்லாம் பிணைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதையெல்லாம் பிணவுன்னு சொல்லுவாங்கன்னா பன்றியில் பெண் இனம், புல்வாயில் பெண் இனம், நாயில் பெண் இனம், இது எல்லாமே பிணவு அப்படிங்கிற வார்த்தையால் குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த பிணவுங்கிறத பிணவல் எனினும் அவற்றின் மேற்றே. பிணவல் என்பது முற்கூறிய பன்றி புல்வாய் நாய்க்கு உரியது. அப்போ பிணவு பிணவல் எனப்பட்டது. அப்போ பிணவுனால் அதுதான், பிணவல் அப்படின்னாலும் அதுதான் அப்படிங்கிற செய்தியை நமக்கு தெரிவிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெற்றமும் எருமையும் மறையும் ஆவே. ஆ அப்படிங்கிற அந்த பெயர் பசு, அந்த பெற்றத்தில் மாடினத்தில் பசு இருக்கும் இல்லையா, அதையும் ஆன்னு சொல்லுவாங்க. எருமையில் எருமையில் பெண் இனத்தை சொல்லுவாங்க. மறையா அதாவது காட்டு பசு, அதையும் அந்த ஆ அப்படிங்கிற அந்த சொல்லால் குறிப்பிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன், பெண் பிணா அதாவது பிணவு. எதையெல்லாம் பெண்ணும் பிணான்னு சொல்கிறாங்கன்னா உயர்தனை மக்களுக்கு உரிய, பெண்ணும் பிணாவும் மக்களுக்குரிய, உயர்தனையில் இருக்கக்கூடிய அதாவது மனுஷ இனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெண் பிணா அப்படிங்கிற இரண்டுமே உரிய அப்படின்னு சொல்லி இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எதையெல்லாம் நாகு அப்படிங்கிற வார்த்தைகளை குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தா எருமையும் மறையும் பெற்றமும் நாகே. அதாவது நாகு அப்படிங்கிறது ஒரு பெண்பால் பெயராம். அது எருமை இனத்தில் அந்த பெண் எருமையும், மறையா அதாவது காட்டு பசு, அதை பெற்றம் அதை பசு, அதை மூணுக்குமே அந்த நாகு அப்படிங்கிற அந்த சொல்லை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ எருமை, காட்டுப்பசு, அப்புறம் மாடு, மாடு இனத்தில் பெண்பால் பெயர்களை நாகு என்ற சொல்லால் குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நீர்வாழ் சாதியுள் நந்தும் நாகே. அதாவது நீரில் வாழக்கூடிய உயிரின வகையில் நந்தும் நாகு எனப்படும். அதாவது பெண் நத்தை, அந்த நந்துன்னா இங்கே நத்தையை சொல்கிறாங்க. அப்போது தண்ணியில் வாழக்கூடிய அந்த பெண் நத்தையையும் அந்த நாகு என்ற சொல்லால் குறிப்பிடுறாங்க. ஏற்கனவே நம்ம எருமை, அப்புறம் காட்டு பசு, அதுக்கப்புறம் பசு, இதனுடைய இதெல்லாம் நம்ம நாகுன்னு சொன்னோம் இல்லையா, பெண் இனமா. அதே மாதிரி அந்த பெண் நத்தையையும் நீரில் வாழக்கூடிய பெண் நத்தையும் நாகு அப்படிங்கிற சொல்லால் நம்ம குறிப்பிட்டதாக இங்கே போட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, மூடும் கடமையும் ஆடு அள பெறா. ஆடு இருக்கு இல்லையா, ஆடு, அந்த ஆடுல மட்டும்தான் மூடு அப்படிங்கிறத கடமை அப்படின்னு பெண்பால் பெயர்கள் வருகிறது. மூட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க அந்த ஆட்டுக்குட்டி, அந்த பெண் குட்டியாக இருந்தால் அந்த மாதிரி அது மாதிரி சொல்கிறாங்க. மூடும் கடமையும் ஆடு அளப்பெறா, ஆடு இல்லாத வேற எதுவும் பெறாது. மூடு கடமை அப்படிங்கிறது பெண் ஆட்டுக்குரிய பெயர்கள். பாட்டி என்பது பன்றியும் நாயும். அதாவது பாட்டி அப்படிங்கிற அது வந்து அந்த சொல் வந்து பெண் பெயர் வந்து பன்றிக்கும் நாய்க்கும் இருக்குது. நரியும் மற்றே நாடினர் கொள்ளை. அதாவது நரியும் பாட்டின்னு சொல்லுவாங்களாம், பெண் நரிய. அதாவது பெண் நாய், பெண் பன்றி, பெண் நரி, இதையெல்லாம் பாட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்து மந்தி. எதையெல்லாம் மந்தின்னு சொல்லுவாங்க? மந்தி எனும் பெண் பெயர் குரங்களை, அதாவது முசுவுக்கும் ஊகத்திற்கும் வழங்கப்படும். குரங்கும் முசுவும் ஊகமும் மந்தி. குரங்கனும் குரங்கும் முசு ஊகம் இது எல்லாமே குரங்கினம் தான். இது எல்லாத்துலேயுமே பெண் இனத்தை மந்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சில சிறப்பு விளக்கல் சொல்கிறாங்க பாருங்களேன். குரங்கின் ஏற்றை கடுவன் என்றாலும், அதாவது குரங்களை ஆண் குரங்க கடுவன்னு சொல்லுவாங்களாம். மரம் பயில் குகை, மரையில் இருக்கக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோட்டான கூகையை அந்த அதை வந்து கோட்டான் கோட்டான்னு சொல்லுவாங்களாம். செவ்வாய் கிளியை, இதெல்லாம் செவ்வாய் கிளி சிவந்த வாயுடைய கிளியை தத்தின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வெறுகு என்று சொல்லக்கூடிய காட்டுப்பூனையை பூஜின்னு சொல்லுவாங்க. குதிரை இனத்தில் ஆண் குதிரை இருக்கும் இல்லையா, அதை வந்து சேவல்னு சொல்லுவாங்க. அது பறக்கிறதுனால பற வேகமாக போகும்ல, பறந்து போகிற மாதிரி தோன்றதுனால அதை சேவல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கருமை நிறை பன்றிய ஏனம்னு சொல்கிறாங்க. எருமையுள் ஆணினை கண்டின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் சில சிறப்பு வழக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பெண்ணும் ஆணும் பிள்ளையும் அவையே. அதே மாதிரி சொல்கிறாங்க, பெண் ஆண் பிள்ளை என்பன உயர்தனை மக்களுக்கு உரியதாக உண்டு, ஏனெனில் முன்பு இவை இருதனைக்கும் பொதுவாக இருந்தவைன்னு சொல்லி சொல்கிறாங்க.